Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய PJ ஈரான் விவகாரம் குறித்து தொடர்ச்சியாகவே பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் பாலஸ்தீனம் இஸ்ரேல் இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கும் போதுலேருந்தே ஈரான் பிரச்சனை, அவர்கள் குண்டு போட்டது, அந்த ஐ ஐடி அயோடின் அப்படிங்கிற அந்த மாதிரியான தொழில்நுட்பத்திலிருந்து சுரங்கப்பாதையிலிருந்து பல்வேறு விஷயங்கள் நம்ம அது ரிலேட்டடாக பேசியிருக்கோம். ஹமாஸாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், எப்படி அமெரிக்கா அணுகுது, ஏன் ஈரான்கிட்ட மட்டும் அது கொஞ்சம் அதோடைய வேகம் வந்து அவ்வளோ எடுபடலை அமெரிக்காவுடைய இதெல்லாம் பேசுகிறோம். ஆனால் இப்போ உள்ள சூழல் பார்த்தீங்கன்னா ஈரானை சுற்றி அமெரிக்கா போர்க்கப்பல் நின்றுச்சு, எனி டைம் உள்ள பூந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வருது. ஈரான் இப்போ என்ன செய்ய போகுது? ஏன்னா ஈரானுக்கு உள்நாட்டுக்குள்ளேயும் அந்த அரசுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருக்கிறாங்க, அதை அமெரிக்கா ரொம்ப ஊக்குவிக்குது, நீங்க பண்ணுங்க பாத்துக்கலாங்கிற மாதிரி அமெரிக்கா வந்து உள்நாட்டு மக்கள் சப்போர்ட்டையும் பெற்றுருச்சு, வெளியேயும் போர்க்கப்பல்களை நிப்பாட்டிருச்சு. ஸோ எல்லா விதத்திலையும் ஈரானுக்கு ஒரு நெருக்கடியை அமெரிக்கா கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த கட்டம் எப்படி மிகப்பெரிய போரா வெடிக்க போகுதா, ஈரான் அடுத்த கட்டம் என்ன பண்ண போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த ஈரான் அமெரிக்கா பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன அந்த பல விஷயங்கள், ஒவ்வொரு விஷயம் தனித்தனியாக நம்ம பார்க்கணும். முதலாவது ஈரானுக்குள்ள அந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு இருக்குங்கிறாங்கல்ல, அதை எடுத்துக்கொண்டோமேயானால் எதிர்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவில் ஒரு அரசாங்கம் இருக்குன்னு வைங்களேன், எதிர்கட்சிகள்லாம் அது எதிர்ப்பாக தானே இருப்பாங்க. அது வந்து நாடே எதுக்குன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு நாடே எதிர்க்குன்னு எப்போ வரும்னு கேட்டால், எதிர்கட்சி ஆளுங்கட்சிங்கிற பேதம் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு எதிர்ப்பாங்க சில நேரங்களில், அது ஒரு புரட்சியாக மாறும். அப்படியான ஒரு எதிர்ப்பு இருக்குதா அல்லது எதிர்கட்சியில உள்ளவர்களுடைய எதிர்ப்பாக மட்டும் இருக்குதாங்கிறத முதல்ல எடு எடை போட்டு பார்த்தோம்னு சொன்னா, அந்த ஈரான்ல உள்ள போராட்டங்கிறதும் எதிர்கட்சியுடைய சிந்தனை இருப்பாங்கல்ல, ஒரு அரசாங்கத்துக்கு ஜனநாயக நாடு, அது ஓட்டு போட்டு தான் இவர் வந்திருக்கிறார். இப்ப இருக்கிற அதிபர் வந்து மக்களுடைய வாக்குல தான் ஜெயிச்சு வந்திருக்கிறார். அப்போ வந்து மக்களுடைய ஆதரவுல வந்தாலும் எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க இருக்கத்தானே செய்வாங்க. அந்த மனநிலையில உள்ளவங்க அவங்க எதிர்ப்பு தெரிவிக்காங்கிறதுனால ஈரானை எதிர்க்குன்னு எடுத்துக்கொள்ள கூடாது.
ஆமாம்.
ஏன்னு கேட்டா, இந்த போராட்டங்கள் நடத்தினாங்கல்ல அரசுக்கு எதிராக, அது எப்ப அடங்குனுச்சுன்னு சொன்னா அரசுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் பண்றாங்க. நாலு லட்சம் பேர், பிரம்மாண்டமான, அது மாதிரி சரத்துல கூடினது கிடையாது. அவ்வளோ பெரிய மக்கள் திரண்டு பெரிய பெரிய நகரங்கள்ல எல்லாம் பல பல லட்சங்கள் பேர் கூடி நாங்கள் அரசின் பக்கம் நிற்கிறோம், நாங்கள் இஸ்லாமிய அரசு எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி நின்றாங்கல்ல, அப்பதான் அந்த போராட்டம் அடங்குனுச்சு. அவங்க நினைச்சாங்க ஒட்டுமொத்த மக்களே நமக்கு இப்ப சப்போர்ட் பண்றதாக அவங்க நினைச்சாங்க போராட்டக்காரங்க. ஆனால் ஈரானோட அரசாங்கத்துக்கு ஆதரவா போராட்டம் எங்க நடக்குமா?
அரசுக்கு ஆதரவாக நடந்துச்சு. அரசுக்கு ஆதரவாக பிரம்மாண்டமான போராட்டம் பண்ண பிறகுதான் நம்ம இது வந்து நமக்குள்ளதான் நிக்குதே தவிர இது வந்து ஒட்டுமொத்த மக்களை நம்ம திரட்ட முடியாது அப்படிங்கிறத உலகத்துக்கு சொல்ற விதமாக அதை அடக்கிட்டாங்க. அதுல போராட்டத்துக்கு உள்ள மொசாத்தை சேர்ந்தவர்களும் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்டவர்களும் தான் உள்ள ஊடுருவி கலந்து இருந்தாங்க. ஏன்னா ஜனநாயக போராட்டம் பண்றவங்க வந்து ஆயுதங்கள் துப்பாக்கிகளோட வரமாட்டாங்க. ஜனநாயக போராட்டத்துக்கு வர்றவங்க இந்த போராட்டக்காரங்கள்ட்ட துப்பாக்கி துப்பாக்கி இருந்து நாற்பது ராணுவ வீரர்கள் கொல்லப்படுறாங்க.
ஆ, ஆ. ஆமா ஆமா.
நாற்பது ராணுவ வீரர்கள் வந்து துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்படுறாங்கன்னு சொன்னா அப்ப வந்தவர்கள் வந்து வெகுஜன மக்கள் இல்ல, உள்ள ஊடுருவி மொசாத்துடைய ஆட்கள், அமெரிக்காவுடைய தயாரிக்கப்பட்ட ஆட்கள் ஊடுருவி ஊடுருவி அது ஆயுத போராட்டம் ஆக்கி, இன்னும் சொல்ல போனா என்னதான் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக இருந்தாலும் அந்த அவங்களும் முஸ்லீம்கள், அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கிறவனும் முஸ்லீம் தான், எதிர்ப்பா இருக்கிறவனும் முஸ்லீமா இருக்கிறான்.
ஓ ஓ ஓ. ம் ம்.
முஸ்லீமா இருக்கிறவன் முஸ்லீம் சின்னங்களை அழிப்பானா? அந்த போராட்டத்துக்காரங்க பள்ளிவாசலுக்கு தீ வைக்கிறாங்க.
ஓ ஓ.
அந்த போராட்டம் பண்ணவங்க பள்ளிவாசலுக்கு அவனும் தீ வைக்க மாட்டான்.
ஓகே ஓகே.
முஸ்லீம் வந்து அவன் எதிராக இருந்தாலும் அரசாங்கத்தை எதிர்ப்பானே தவிர பள்ளிவாசல் அழிக்கவே மாட்டான். பள்ளிவாசல்கள் மதரசாக்களா ஆமா போற ஆமா
ஓ, பள்ளிவாசல் அடிச்சிருக்கிறாங்க. ஈ- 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 ஈரான்ல அவங்க தொழுகிற பள்ளிவாசலே அடிச்சிருக்கிறான்.
அவங்க தோட பொருளாதார அழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப இது வந்து இது மொசாத்து அமெரிக்காவுடைய வேலைங்கிறது பளிச்சுன்னு அதுல தெரியுது.
ஆ ஆ. Okay okay.
அதுக்கு அது அதுக்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்கன்னா கடுமையான முறையில நடவடிக்கை எடுத்து நாற்பது ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட பிறகு கடும் நடவடிக்கை எடுத்து போராட்டத்தை சுத்தமா அழிச்சு தொடச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடந்து கொண்டிருப்பதாக ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்குது. ஒரு போராட்டம் நடக்கல.
ஓ ஓ ஓ ஓ.
பன்னெண்டு நாளைக்கு பன்னெண்டு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடியே போராட்டத்தினுடைய வடிவத்தை கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. அந்த உள்ள தூண்டு நாட்கள்லாம் கைது பண்ணிட்டாங்க. போராட்டத்தை அந்த பெரும் கூட்டத்தை எதிர்ப்பு கூட்டம் திரண்டு போராட்டம் பண்ண பிறகு நசுக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து எந்த போராட்டம் எந்த எதிர்ப்புமே அங்க இல்லை அப்படின்னு ஆக்கின பிறகு அந்த அந்த செய்தியை பேசும்போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா மக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பழைய போட்டோவை போட்டு பழைய வீடியோக்களை போட்டு ஈரான் அரசுக்கு எதிராக மக்கள்லாம் திரண்டிருக்கிறா சித்தரிக்கிறாங்க. அது ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆதரவு நிலையில தான் மக்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த போராடுவதற்குரிய அவங்க சொன்ன காரணங்கள் கரெக்டு தான். பொருளாதார நஷ்டம் இருக்குல்ல, பொருளாதாரத்துடைய இழப்பு, விலைவாசி உயர்வு, பண மதிப்பு குறைந்தது என்ற குறை இருக்கான்னு அது இருக்கத்தான் செய்யுது.
ம்
அதுக்காக வேண்டி இந்த மாதிரியான வன்முறையில் இறங்க மாட்டாங்க ஈரான் மக்கள். அதுக்காக வேண்டி அவங்களுடைய வழிபாட்டு தலத்தை நசுக்க மாட்டாங்க. இந்த ஒரு அதிருப்தியை பயன்படுத்தி கொண்டு ஊடுருவிட்டாங்க என்பது ஒரு விஷயம். ஊடுருவுக்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னு கேட்டா ட்ரம்ப் சொல்றாரு, மக்களே நீங்க போராட்டத்தை கைவிட்டுறாதீங்க, கடைசி வரைக்கும் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுல இருந்து கொண்டு பகிரங்கமா அறிவிச்சார்.
ம் ம்.
போராட்டக்காரங்களுக்கு எங்களுடைய எங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும், கிடைத்து கொண்டே இருக்கிறது, வந்து கொண்டே இருக்கிறது, நீங்க போராட்டத்தை கைவிட்டுறாதீங்க என்று அவர் அங்கேருந்து பேசுறாரு. அவர் பேசும்போது என்ன வழங்குதுன்னா, பகிரங்கமாக அவங்க அந்த போராட்டக்காரர்களுக்கு சகல விதமான உதவிகளையும் ஈராக் எல்லை வழியாக, இன்னும் பல நாடுகள் எல்லை வழியாக, வந்து சிரியா வழியாக எல்லாம் என்ன செய்யறாங்க, ஆட்களை ஊடுருவ செய்து செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அது ஒரு விஷயமாச்சா. இன்னைக்கு ஈரான்ல வந்து எதிர்ப்பு கிடையாது. ஒட்டுமொத்த மக்களும் ஈரானுக்கு பின்னாடி நிக்கிறாங்க. அவர் வறுமையில் இருக்குதான்னா வறுமையில் இருக்கிறது, இப்போ விலைவாசி ஏறி இருக்கான்னா ஏறி இருக்கிறது. ஆனா அதுக்காக வேண்டி இந்த வன்முறையான விஷயத்தை வந்து மக்கள் எடுக்க தயாரா இல்லை. நாட்டுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம், விலைவாசி முக்கியம் இல்லைன்னு கோஷம் போட்டாங்க. இந்த ஆட்சிக்கு ஆதரவா நடத்தின ஒரு போராட்டம், அது ஒரு விஷயம். அடுத்து இது நடந்தோன்னு என்ன செஞ்சாருன்னு கேட்டா, அமெரிக்க அதிபர் வந்து அந்த போராட்டக்காரங்களை கைது பண்ணினால், அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் நாங்க நேரடியா தலையிட்டு நாங்க போர் செய்வோம்னு பகிரங்கமா அறிவிச்சார். அறிவிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, பலரையும் போராட்டத்துல ஈடுபட்டவங்களை கைது பண்ணாங்க. சுட்டு கிட்ட கிட்ட ஐயாயிரம் பேர்னு இவங்க சொல்றாங்க. ஐயாயிரம் பேர் அளவுக்கு அதுல கொல்லப்பட்டிருக்காங்கன்னு இது வரைக்கும் ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்கன்ற உண்மையை வைத்து கொண்டால் அப்ப ஏன் அவர் போர் தொடுக்கல? யாரையாவது கொன்றீங்கன்னா நான் போர் தொடுப்பேன்னு சொன்னார்ல, அது வெத்து மிரட்டலுக்கு போர் செய்வ போர் தொடுப்பேன்னு சொல்லிவிட்டு அதை காரணம் காட்டித்தான் அந்த ஆபிரகாம் லிங்கன்கிற கப்பலை முதல்ல அனுப்புறார். கப்பல் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்னவர் வந்து அவரை சொல்ல கேட்டு ஈரான் வந்து அந்த போராட்டக்காரர்களை நசுக்குவதை விடலை, நசுக்கிட்டாங்க. இல்லை அப்ப என்ன போர் செஞ்சிருக்கணும்ல. எந்த காரணத்தை வைத்து போர் பிரகடனம் செஞ்சாரோ அவருடைய கோரிக்கை நிறைவேறல. பலருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க, கைதும் பண்ணாங்க. கைது பண்ணவர்களை விடுதலை செய்யவும் இல்லை. போராட்டக்காரர்கள் மீது இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கிட்டாங்க. அதை செஞ்சா நான் தலையிடுவேண்டார்ல, ஏன் தலையிடல கப்பல் அனுப்பிட்டு? அது இல்லை. அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா, அந்த போர்க்கப்பல் அனுப்பணும்னு மட்டும் இல்லாம டெய்லி என்ன செய்யறாருன்னு கேட்டா, மேலும் மேலும் கப்பல், இது வரைக்கும் பத்து கப்பல் அனுப்பிட்டார். மேலும் மேலும் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் வந்து பத்து கப்பல்களை நாங்க அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அனுப்பிட்டு இப்ப என்ன கோரிக்கை வைக்கிறாரு தெரியுமா? அதை எந்த காரணத்துக்காக இவர் அனுப்புனாரோ அந்த காரணத்துக்கு ஒரு போர் செஞ்சு இருக்கணும். ஏன்னு கேட்டா போராட்டக்காரங்களை நசுக்க கூடாதுன்றாரு, அவங்க நசுக்கிட்டாங்க.
ம். ம்.
போராட்டக்காரங்களை கைது பண்ணக்கூடாதுன்றாரு, கைது பண்ணிட்டாங்க. போராட்டக்காரங்களுக்கு மரண தண்டனை கொடுக்க கூடாதுன்றாரு, கொடுத்துருக்குறாங்க. அப்ப அமெரிக்காவுடைய எந்த ஒரு கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளங்கும் பொழுது பத்து கப்பல் அனுப்புனவர் வந்து தாக்கணுமா இல்லையா? தாக்கலை. பண்ணாச்சா அது தாக்குவேன்னு அறிவிச்சாரு.
ம்.
அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தாக்குவேன்னு சொன்ன உடனே தாக்கிப்பாரு, நீ தாக்குவாயானால் ஒட்டுமொத்தமாக உள்ள மத்திய கிழக்கில் உள்ள அனைத்து தளங்களும் கம்ப்ளீட்டா அழிக்கப்படும், உன்னுடைய கப்பல்கள் மூழ்கடிக்கப்படும், எங்களுடைய இலக்கு வாஷிங்டன் வரைக்கும் எங்களுக்கு இலக்கு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பயப்படாம மறுப்பு கொடுத்தாங்க. இப்ப என்ன செய்யறாருன்னு கேட்டா, இன்னும் தாக்குதல் பண்ணாம அந்த கப்பலை வச்சு ஈரானை சுத்தி வளைச்சிங்கிறாங்கல்ல, அதெல்லாம் பொய். அந்த கப்பலை அனுப்புன கப்பல் எங்க நிக்குதுன்னு கேட்டா எண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்பால நிக்குது.
ஈரான்ல இருந்து எண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்பால நிப்பாட்டி வச்சுக்கிட்டு நெருங்கிருச்சுங்கிறாங்க. அப்ப ஈரானுடைய கடல் கடல்ல இருந்து சில சில கப்பல்கள் வந்து முந்நூறு கிலோமீட்டர்ல இருக்கு.
ம்.
சில கப்பல் வந்து ஈரான்ல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர்னா இங்க இருந்து மதுரை வச்சுக்கிறோமா, திருச்சி வச்சுக்கிறோமா, அவ்வளவு தொலைவுல அவ்வளவு தொலைவுல கொண்டு போய் கப்பல் நிப்பாட்டிட்டு சுத்தி வளைச்சிட்டேங்கிறாங்க.
ஓகே, ஓகே. ஆ. திருச்சி.
அடுத்து சில கப்பல்கள் வந்து மதுரை மதுரை தூரத்தில் நிக்குது, சில கப்பல் வந்து நாகர்கோவில் தூரத்தில் நிக்குது.
ஆ. நானூறு அது நானூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் தூரத்துல. ஆ.
முன்னூறுல இருந்து எண்ணூறு கிலோமீட்டர் அளவு தூரத்தில் நின்றுகிட்டு சுத்தி வளைத்து விட்டார்கள்னு என்ன செய்யறாங்க, இங்க உட்காந்துட்டு செய்தி ஊடகத்திலிருந்து பில்டப் கொடுக்குறாங்க.
ம்.
அப்படி சுத்தி நெருங்கவே இல்லை.
ஆ.
ஏன் நெருங்கலன்னு கேட்டா, கிட்ட நெருங்கினால் ஈரானுடைய சின்ன ட்ரோன்கள் மூலமா அழிச்சிருவாங்க, தாக்கிடுவாங்கன்னு பயந்துகிட்டு தூரத்துல நிக்கிறது அமெரிக்கா கப்பல் ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது, அப்படி நிக்கிறவன் சண்டைக்கு வர்றவன் வந்து அந்த ஜிபிஎஸ் எல்லாம் கட் பண்றான்.
ம்.
ஜிபிஎஸ்னா அந்த ஒவ்வொரு கப்பல்லையுமே ஜிபிஎஸ் கருவி வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த ஜிபிஎஸ் கருவியை வைத்து சேட்டலைட் மூலமாக அந்த கப்பல் எங்க நிக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். நம்ம ஜிபிஎஸ் கருவியை நம்ம நம்ம கார்ல வச்சிருந்தா கூட மேப் கூகுள்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த கார் எங்க போகுதுன்னு காட்டிடும்.
ம்.
அது ஜிபிஎஸ் கருவியை வைத்து என்ன செய்வாங்க, அதை கண்டுபிடிப்பாங்க.
ம்.
அது நம்ம கப்பல் எங்க இருக்குன்னு சேட்டலைட் மூலமா கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக அமெரிக்கா என்ன பண்றான்னு கேட்டா, அந்த பத்து கப்பலையுமே சேட்டலைட் அந்த ஜிபிஎஸ் கட் பண்ணி விட்டான். அப்ப மேல இருந்து அந்த சேட்டலைட் வழியாக பார்த்தால் இந்த கப்பலை காட்டாது. அது அது காட்டுறதுக்குரிய அந்த கருவி ரிசீவர் இருக்கணும்ல, அந்த ஜிபிஎஸ் உடைய தொடர்பை கட் பண்ணிட்டு இன்னைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கிறான். ஆனால் அவன் நினைச்சுக்கிட்டான் ஜிபிஎஸ் வழியா மட்டும்தான் பார்க்க முடியும்னு நினைச்சுக்கிட்டான். ஆனால் ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ ஜிபிஎஸ் கட் பண்ணாலும் அந்த கப்பல் எங்க இருக்குது என்னென்ன இருக்குது எங்களுக்கு கண்டுபிடிக்க இயலும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, சின்ன ட்ரோன் அனுப்பி விட்டு, சில ட்ரோன்களை அனுப்பி விட்டு அந்த ஆபிரகாம் கப்பலுக்கு மேலேயே பறக்க விட்டு அதுல உள்ள அம்புட்டை ரெக்கார்ட் பண்ணி அதை வீடியோவை எடுத்து ஈரான் வெளியிட்டாங்க. அந்த ட்ரோன் சுத்திக்கிட்டு இருக்கிற கூட எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. அதாவது கப்பலுடைய ராடார்னால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தொழில்நுட்பத்தோட அந்த ட்ரோனை தயார் பண்ணி அந்த ட்ரோன்கள் வந்து ராடாருக்கு சிக்காது. அப்படி ட்ரோன்களை அனுப்பி என்ன செய்யறாங்கன்றா, கப்பல்ல உள்ள நடமாட்டம், எத்தனை விமானம் நிற்கிது, என்னென்ன நடக்குதுங்கிற அம்புட்டு விஷயத்தையுமே நீ கப்பல் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்ன கப்பலையே கண்டுபிடிச்சான் அந்த பாரு. அதை கண்டுபிடிப்பதற்கு ஜிபிஎஸ் மூலமா சேட்டலைட் மூலமா பாக்குறதுக்கு தான் ஜிபிஎஸ் வேணும். கிட்டத்துல போய் பாக்குறீங்க ஜிபிஎஸ், என்னை வந்து நீ பக்கத்துல இருந்து பாக்குறது ஜிபிஎஸ் என்ன?
ம். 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 <laughs>
அவன் கிட்டே போய் என்ன செஞ்சுட்டான் பார்த்துட்டான் ஒண்ணு.
ஆ.
ரெண்டாவது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நீர்மூழ்கி ஏவுகணை வச்சிருக்கிறாங்க ஈரான்ல இருந்து.
ஆ.
அந்த நீர்மூழ்கி ஏவுகணைகள் அந்த கப்பலுக்கு பக்கத்துல விட்டு நீர்ல இருந்து சில வீடியோக்களை எடுத்து படத்தை எடுத்து இதான் கை இதான் உங்களுடைய கப்பலுடைய தோற்றம் அப்படின்னு சொல்லி ஈரான் வெளியிட்டாங்க.
ம். ம்.
ஆடி போயிட்டாங்க, நம்ம யாருக்கும் தெரியாம மறைஞ்சிருக்கிறோம், ஈரான் கண்டுபிடிச்சிட்டாண்டு.
ம். ஆ.
அப்ப ஈரான் அது அதை விட என்ன செஞ்சாங்கன்னா, ஈரான் வந்து ஒரு முக்கியமான வேலை செஞ்சாங்க.
ம்.
அதாவது நேத்தும் இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறது. என்ன நடக்குதுன்னு கேட்டா, சீனா, ரஷ்யா, ஈரான் மூணும் சேர்ந்து போர் பயிற்சி நடத்துறாங்க. எங்க அந்த ஹூர்முஸ் ஜலசந்தி இருக்குல்ல, அந்த ஹூர்முஸ் ஜலசந்திங்கிற அந்த போக்குவரத்துக்குரிய ஒரு பாதை இருக்கு, அது ஈரானுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது.
ம். ஆமா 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 ஆமா.
இதன் வழியாகத்தான் இரு இருபத்தஞ்சு சதவீதம்
நம்ம நம்ம இந்தியா இல்ல இல்ல நம்ம நம்ம இந்தியா கடல் வணிகம் கூட அந்த வழிபாதையில தானே நிறைய நடக்குது. நம்ம இந்தியா கூட அந்த அது அது இல்லைன்னா சுத்தியில போகணும் நம்ம.
அந்த ஆஹ் சுத்திட்டு போகணும். அப்ப ஹுர்முஸ் எல்லையில என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஈரான் சீனாவுடைய ராணுவம், ரஷ்யாவுடைய ராணுவம், ஈரான் ராணுவம் சேர்ந்து கூட்டாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கிட்டத்துல இவங்க எடுக்கிறாங்க, அவன் நிக்கிறது எண்ணூறு கிலோமீட்டர்ல.
ஓகே.
இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஹுர்முஸ்ல நிக்கிறாங்க.
ம்
யாரு? ரஷ்யாவும் சீனாவும் சுத்தி நிக்கிறதுன்னு சொன்னா அருகில நிக்கிறது சீனா தான் நிக்குது.
ம்
சீனாவுடைய படையும் ரஷ்யாவுடைய படையும் தான் போர் பயிற்சிங்கிற பேர்ல அங்கனக்குள்ள இருந்து ஒருத்தர் அந்த குண்டை வீசுறது அப்படி
ம் ம். ஓ, அவன் அவன் ஈரானுக்கு பாதுகாப்பா இல்ல, அவன் ஈரானுக்கு பாதுகாப்பாவும் ஆதரவாகவும் தான் இருக்கான்.
பாதுகாப்பு ஆதரவாகவும் இருக்கிறது ஒண்ணு. அவன் அவன் பயந்து அவன் என்ன செய்யறான்னா, இப்ப அவன் சொல்றான், நீங்க போர் பயிற்சி எடுக்கிறது வந்து நீங்க பரவாயில்ல, அதை டம்மியா நீங்க செய்யுங்க, நெச நெச ஆயுதத்தை வச்சு பண்ணாதீங்க, தப்பி தவறி எங்க கப்பல்ல வந்து பட்டுருங்கிறான்.
ம், ம்,
எப்படி பயந்துருக்கான்னு பாருங்க.
ம்.
குண்டு வீசுறதுக்கு வந்து டம்மி குண்டை போடுங்க, நெச குண்டை போட்டுறாதீங்க அப்படின்னு கெஞ்சுற அளவுக்கு தூரத்தில் நிக்கிறான்.
ஆ, ஆ, ஆ,
அதனால இப்ப என்ன ட்ரம்புடைய கோரிக்கை என்னன்னு கேட்டா, நீ வந்து அணு ஆயுத சோதனையை நீ விடணும், எல்லாத்தையும் எங்கள்கிட்ட ஒப்படைச்சிடணும்னு கேட்கறான்.
ஆ.
இவன் சொல்றது வந்து இதுக்கு முந்தி சொன்னதுக்கு நேர் மாத்தம். இவன் தான் சொன்னா டோட்டல் அழிச்சு விட்டோம்ட்டான். ஈரான்ல அணு ஆயுத டாபிக்கை கம்ப்ளீட்டா சப்ஜாடா முடிச்சு விட்டோம்னு சொல்லியிருந்தான். ஏற்கனவே சொன்னான். அந்த குண்டு போட்டான்ல, அந்த பி டூ பாம்பு போட்டான்ல, அந்த இஸ்ரேலு தாக்குற அந்த அந்த கட்டத்துல.
ம், ம்.
அப்ப என்ன செஞ்சார் ட்ரம்பு? சுத்தமா அழிச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னார். அவங்க அழிக்கலேன்டாங்க.
ஆ.
ஏன்னா அழிச்சு இருந்தா அதனுடைய கதிர்கள்லாம் வெளிப்பட்டு ஈரான் அழிஞ்சு போயிருக்கேன், ஆனா அணுக்கழிவுல நீ வந்து தாக்கல் நடத்தலைன்னு சொல்லி அவங்க ஆதாரத்தை நிரூபிச்சாங்க.
ம், ம்,
நாங்க நீ இதை தாக்குவேன்னு தெரிஞ்சு அது சம்பந்தமான அனைத்தையும் நாங்க பத்திரமான சுரங்கத்துக்கு மாத்திட்டோம்னு அவங்க அறிவிச்சாங்க.
ம்,
அறிவிச்ச பிறகு என்ன செஞ்சாருன்னு கேட்டா, இல்ல நாங்க சுத்தமா தொடச்சு விட்டோம்டார்.
ம்,
அப்ப சுத்தமா தொடச்சது உண்மையா இருந்தால் ஈரான் மீது அணு ஆயுத அணு தடை எதுக்கு வைக்க விதிக்கணும், அணு ஆயுதத்தை எல்லாம் எங்கள்கிட்ட ஒப்படைன்னு இது கேட்கணும், அணு சோதனைகளுடைய இதெல்லாம் எங்கள்கிட்ட ஒப்படைன்னு இப்ப கேட்கிறாரு.
ம்,
இப்ப கேட்பதன் மூலமாக அன்னைக்கு சொன்னது பொய்ன்னு ஆயிடுச்சு. அன்னைக்கு சொன்னார்ல அழிச்சிடணும்னு சொன்னார்ல, அப்ப அழிக்கல, அவன் கரெக்டா தான் வச்சிட்டு இருக்கான்னு ஒரு விஷயமாச்சு.
ம்,
ஒண்ணு. ரெண்டாவது என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, இப்போ ஒரு ஏவுகணையை வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே சோதிச்சாங்க.
ம்,
இருபது நாள் என்ன சோதிச்சாங்கன்னு கேட்டா, பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் போய் தாக்கக்கூடியது. பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாக்கக்கூடிய ஏவுகணை வந்து உலகத்துல பல நாடுகள்கிட்ட கிடையாது.
ம்,
அமெரிக்காவுல இருக்குது, ரஷ்யாவுல இருக்குது, அடுத்ததாக ஈரான்ல தான் இருக்குது. அப்ப பன்னெண்டாயிரம் கிலோமீட்டருங்கிறது ஈரான் தெஹ்ரான்ல இருந்து வாஷிங்டன் வரைக்கும் போகலாம்.
அமெரிக்காவே அடிக்கலாம். அந்த இந்த தளங்கள் அடிக்கிறதுக்கு பதிலாக ஈரான்ல இருந்த பன்னெண்டாயிரம் கிலோமீட்டருக்குள்ள ஏவுகணை அவனுக்கு எதுக்கு தேவை? அவனை சுத்தி உள்ள நாடுகளுக்கு தான் அந்த ஏவுகணை என்று சொன்னால் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர் போதும். இப்போ பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஏவுகணையை வந்து என்ன செய்யறாங்கன்னா ரஷ்யாவுடைய துணையோட ரஷ்யாவுடைய எல்லையில தான் அதை சோதனை பண்ணி பார்த்திருக்கிறாங்க. அப்ப பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் சோதனை அதை ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அந்த பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு நீ சோதித்திருக்கிற அந்த ஏவுகணை அதை நுட்பத்துல எங்கிட்ட நீ ஒப்படைக்கணும், ஒப்படைக்கலைன்னா உன்னை தாக்குவோம், அவன் எல்லாம் கஷ்டப்பட்டு தயாரிச்சிருப்பான் என்று ஒப்படைங்கிறார், அணு ஆயுதத்தை ஒப்படைங்கிறார்.
ம். ம்.
அப்ப அவங்க ஈரான்ல நினைச்சிட்டாங்கன்னா அதை ஒப்படைக்க முடியாது, அந்த மிரட்டி எங்களை பணி வைக்க முடியாது, நான் குண்டு போட்டுருவோன்னு நீ பயங்காட்டினு சொன்னா அதுக்கு பயந்துட்டு நான் இணங்கி வரமாட்டோம், நீ போற நீ நாங்கள் போற தாக்க மாட்டோம், தாக்குனா விட மாட்டோம், அது எந்த எந்த அளவுக்கு பதிலடி கொடுக்க முடியும்னு அவங்க டிக்ளேர் பண்றாங்க. அந்த ஆயத்துல்லா கொமேனில இருந்து அதிபர்ல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்ல இருந்து எல்லாருமே ராணுவ ஐஆர்ஜிசி தலைவர்ல இருந்து எல்லாருமே பகிரங்கமா மறுப்பு கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த மிரட்டலுக்கு நாங்க பணிய மாட்டோம், காத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவ்வளவு இருந்து வந்து அமெரிக்கா என்ன செய்யுதுன்னா எண்ணூறு கிலோமீட்டர் அப்பால் நின்றுகிட்டு சுத்தி வளைச்சிட்டோங்கிறாங்க, பொய் சொல்றாங்க. அதை காட்டி ஒரு மன ரீதியாக உளவியல் ரீதியாக பயங்காட்டுறதுக்கு செய்யறாங்க.
ம்.
அது போக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த வெனிசுலா இருக்குல்ல, வெனிசுலாவுல செஞ்ச வெனிசுலாவுல அவங்க செஞ்சது பொய் சொல்றாங்க.
ம். ஆமா ஆமா.
வெனிசுலாவுல என்னமோ ஒரு வெப்பன்ஸ், ரகசிய வெப்பன்ஸ் வச்சிருக்கிறாங்களாம். அந்த அந்த குண்டை போட்டாங்கன்னு சொன்னா அதுல இருந்து ஒரு வாயு மாதிரி வந்து இருக்கிறவனுடைய மூளையெல்லாம் கலங்கிருமா, கலங்கி அப்படி சுருண்டு விழுந்துருவாங்களாம்.
ம்.
அப்படி செஞ்சுதான் அந்த அதிபர் தூக்கிட்டு வந்தோன்னு செய்யறாங்க. அமெரிக்காவுடைய டைரக்டா அமெரிக்கா இதை சொல்லல, அமெரிக்கா சார்பு ஆட்களை வைத்து பேச வைக்கிறாங்க. இதே மாதிரி ஈரான்லையும் செய்வோம், அதிபரை நாங்க தூக்குவோம், அந்த அந்த வெனிசுலாவில் பயன்படுத்தின அந்த அந்த குண்டை நாங்க போடுவோம், எல்லா படை வீரர்களும் மயங்கி விழுந்துருவாங்க, நாங்க அப்படி மேல இருந்து இறங்கி அப்படி அவர் ஆயத்துல்லாவை தூக்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து இப்ப மிரட்டுறாங்க.
ம். ம்.
வெனிசுலாவில் செஞ்சது போல நாங்க அவரை கைது பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஆனா வெனிசுலாவில் அப்படியா நடந்துச்சு? கிடையாது. வெனிசுலாவுல உள்ள என்னன்னு கேட்டா அவ்வளவு விலை போயிட்டாங்க. அந்த பாதுகாவலர்கள் அந்த அரண்மனையை சுத்தி இருந்தவர்களையும் பெரும் தொகை கொடுத்து விலை வாங்கிட்டு அவங்களுடைய ஆதரவோட தான் போய் இறங்கி பிடிச்சிட்டு வந்தானே தவிர எந்த ஒரு ரகசிய வெப்பனும் கிடையாது.
ம்.
ஒரு ரசாயன வெப்பம் அப்படி மூளையெல்லாம் கலங்கிரும் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து பில்டப் பண்றாங்க, பேச வைக்கிறாங்க.
ம்.
அப்படியான ஒரு ஆயுதம் அமெரிக்கா விட்ட கிடையாது.
ம்.
அதனால அப்படி உலகத்திலையும் கிடையாது, கண்டுபிடிக்கப்படல.
ம்.
அதுக்கு மூளையை கலங்க வைக்கிற ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது ஒண்ணும் கண்டுபிடிக்கப்படலை. ஆனா அந்த பயத்தை காட்டி ஈரானை மிரட்டி பார்த்தாங்க, அதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இவங்களுக்கு வந்து அந்த நாடுகள்லாம் வந்து ஒத்துழைக்கல. அதாவது இவங்களுக்கு ஆதரவா இருந்த சவுதி அரேபியா, கத்தாரு, இவங்கெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, எங்க தளத்திலிருந்து, ஏன்னா அங்க அமெரிக்காவுடைய தளம் இருக்குது, எங்க தளத்துல இருந்து ஆமா தாக்குறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம்ட்டாங்க.
ம். ஆமா, கத்தார்ல இருக்கு. ம்.
அப்ப அமெரிக்காவை அமெரிக்கா தாக்குறதா இருந்தா கப்பல்ல இருந்து தாக்கணும், இல்லைன்னா இஸ்ரேல்ல இருந்து அதை தாக்கணும்.
ம். ம்.
இஸ்ரேல்ல இருந்து அதை தாக்கணுமே தவிர, இல்ல கப்பல்ல இருந்து தாக்கணுமே தவிர, கத்தார்ல இருந்து சவுதியில இருந்து ராணுவ தளத்திலிருந்து ஈரானை தாக்க இயலாது.
ம்.
அப்படி தாக்குறதா இருந்தா, கப்பல்ல இருந்து தாக்குறதா இருந்தா ஆஹ் கண்டம் விட்டு கண்டம் பாயிர ஏவுகணையெல்லாம் கப்பல்ல வச்சுக்கிட்டு தாக்க முடியாது.
ம்.
அந்த கப்பலுக்கு வந்து எதிர் விசை இருக்குல்ல, எதிர் விசையில கப்பல் மூழ்கி போயிடும். இந்த எது ஏவுகணையை தா போகும்போது ஒரு அழுத்தம் கொடுக்கும்ல, அந்த அழுத்தத்தை எல்லாம் கப்பல் தாங்காது.
ம்.
அப்ப கப்பல்ல இருந்து வந்து இது அவங்க தாக்குறதா இருந்தா விமானத்துல போய் தான் கொண்டு போட முடியும். கப்பல்ல விமானம் வச்சிருப்பாங்க, விமானத்துல ஏவுகணை வச்சிருப்பாங்க. அந்த ஏவுகணையை கொண்டு போய் என்ன செய்வாங்க, குண்டை போடும் பொழுது அது வந்து தரையிலிருந்து செலுத்துற ஏவுகணை வேகத்தை விட குறைந்த வேகம் உள்ளதா தான் இருக்கும். ஃபோர்ஸ் கம்மியா இருக்கும். கப்பல்ல இந்த விமானத்துல போய் போட்டு விடுவாங்கல்ல, அது போட்டு விடும்போது பெரிய வேகத்துல அது வராது. அதை என்ன செய்யலாம்னா ஈஸியா தள்ளிட முடியும்.
ம். ம்.
அந்த சுட்டு தள்ளுவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளும் ஈரானுல இருக்குது.
ம்.
சீனாவும் நிறைய கொடுத்துருக்குறாங்க, ரஷ்யாவும் கொடுத்துருக்குறாங்க. இயற்கை ஈரான்ட்ட இருக்கிறது.
ஓகே ஓகே.
அதனால வந்து இவன் வந்து தரையிலிருந்து தாக்குறதா இருந்தா தான் பெரிய ஏவுகணையில அந்த அழுத்தி தானே ஏவுகணையை அடிக்கணும்.
ம்.
அப்படி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அவனுக்கு இப்ப கிடையாது. கப்பல்ல இருந்து விமானம் மூலமா தான் தாக்குவான். விமானம் மூலமா தாக்குனான்னு சொன்னா அந்த விமானத்தின் மூலம் தாக்கப்படுற அந்த குண்டுகளை வந்து தடுக்கிறதுக்குரிய நிறைய டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் வந்து நிறைய வச்சிருக்கிறாங்க. போன தடவை அவங்களுக்கு கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு இஸ்ரேல் நடக்கும் காரணம் மொசாத்து எல்லாத்தையும் உள்ள நுழைஞ்சு ஊடுருவி இருந்தாங்க.
ம்.
அதையெல்லாம் தொடச்சி எடுத்து கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ ஒரு நல்ல பக்கா பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, அவங்களுடைய ஏவுகணைகள் மூலமாக அமெரிக்காவுடைய கப்பலை தாக்க முடியும். இன்னும் சொல்ல போனா அந்த ஹவுதிஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அமெரிக்கா ஒரு கப்பலை தாக்குனாங்க.
ம். ம். ம்.
இதே ஆபிரகாம் லிங்கனை தாக்குனாங்க. தாக்குன உடனே தீ பிடிச்சி போய் தீ தீப்பற்றி கொண்டு திரும்பி ஓடி போயிட்டான் அந்த ஆபிரகாம் லிங்கன்.
ம். ம்.
அப்புறம் தான் அமெரிக்க அதிபர் வந்து ஹவுதிட்ட ஒப்பந்தம் பண்றான்.
ம். ம்.
நீ இஸ்ரேலுக்கு உனக்கு தான்ப்பா சண்டை, நான் இதுல வரல, நீ என்னைய தாக்காத, நான் உன்னைய தாக்க மாட்டேன்.
ம்.
ஒரு ஹவுதிங்கிற ஒரு குழுவிட்ட போய் பணிந்து இந்த ட்ரம்ப் ஒப்பந்தம் பண்ணாரு. பகிரங்கமா சொன்னார் ஒப்பந்தம் பண்ணிட்டான்னு சொல்லி.
ம். ம்.
ஒரு ஹவுதிங்கிற குழு வந்து அந்த கப்பலை தாக்கி தீப்பிடிக்க வைக்குதுன்னு சொன்னா ஹவுதிக்கு துணையை அணிக்கக்கூடிய ஈரானுக்கு முடியாதா? ஹவுதிங்கிற ஒரு ஆயுத குழு, கவர்மெண்ட் கிடையாது.
ம். ஈரான் அதான் ஹவுதி வந்து இவங்க இல்ல, ஈரான் இல்ல இல்ல அவங்க வேற நாடு இல்ல. ஹவுதி ஹிஸ்புல் ஏ ஏமன். ஆமா, ஏமனுடைய அரசு கிடையாது, அங்க இருக்க ஒரு குழு, ஒரு ரிபல் டீம். ஆமா. ஆ. ஆனா ஈரானுக்கு சப்போர்ட்டா இருக்காங்களா? ஹவுதி ஈரானுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. இப்ப ஈரானுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க ஹவுதி.
ஹவுதி தான் ஈரான், ஈரானுடைய தயாரிப்பு தான் ஹவுதிங்கிறது. ஏன்னு கேட்டா ஹவுதிங்கிற ஆமா
ஓ, ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லாவும் அவங்க தான், ஹவுதி அவங்க தான்.
ஹவுதி- ஹவுதியும் ஷியா ஷியா பிரிவு தான்.
ஆமா. ஆ, ஆ,
ஹவுதிங்கிறவங்களும் ஷியாவுடைய பிரிவு, ஈரான் ஷியாவுடைய பிரிவு.
ஆ.
ஈரான் தான் அவங்களுக்கு அனைத்து விதமான அஹ், பொ- உதவிகளும் செய்து அவங்கள தயார்படுத்தி இருக்குது.
ம்.
அந்த ஹவுதிகள் தான் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதை வந்து அஹ், கப்பலை த- தீப்பிடிக்க வச்சாங்க. கொண்டு வந்த கப்பல் வந்து பயந்து ஓடி போயிட்டான்.
ம்.
ஓடி போய் செப்பனிட்டு தான் மர வந்து நிக்கிறான்.
ம்.
அப்ப ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, நம்ம கப்பலை மூழ்கடிச்சிருவாங்க அப்படின்னு பயந்து கொண்டு, இஸ்ரேலோடு நீ சண்டையை வச்சுக்க, நானும் உன் வழிக்கு வரமாட்டேன்.
ம்.
இஸ் போய் குண்டெல்லாம் போட்டாங்க ஏமன்ல அமெரிக்கா கப்பல். அதுக்கு தான் பதிலடி கொடுத்தான். இனிமே நான் உன்னை தாக்க மாட்டேன், நீ என்னை தாக்காத, இஸ்ரேல் நீனு பாத்துக்கன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் பண்ணி வெளியே வந்தோம் ட்ரம்ப். ஒரு பெரிய வல்லரசு, உலக வல்லரசு எதுக்காக வேண்டி ஹவுதிட்ட ஒப்பந்தம் பண்ணனு?
ம்.
அப்படின்னா அவங்க கப்பலை வந்து ஹவுதிக்கு தாக்க முடியும் என்று சொன்னால் ஈரானுக்கு தாக்க முடியும். ஈரான் மேல அவங்க பதில் அடிச்சாங்கன்னு சொன்னா அதை டிஃபென்ஸும் பண்ணுவாங்க. சில விதத்தை மீறி சில சேதங்கள் ஏற்படுத்த முடியும். ஒரு ஏவுகணை பத்து வந்துச்சுன்னு சொன்னா ஒரு எட்டை தடுத்தா கூட ரெண்டு விழுந்துரும். அது ஒரு த- எந்த எந்த நாட்டினாலையும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சேதங்கள் ஈரானுக்கு ஏற்படும் என்றாலும் ஈரான்ல உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அவங்களுடைய கத்தார்ல உள்ளதை போய் தாக்குவாங்க.
ம். ம்.
கத்தார்ல ஏற்கனவே தாக்குனாங்க. தாக்குனதை இவங்களால் தடுக்க முடியல அமெரிக்காவினால. சொல்லி வச்சு தாக்குன இத்தனைக்கும். அப்ப கத்தார்ல தாக்குனாங்க, சவுதியில உள்ளதை தாக்குவாங்க. அது எந்த எங்கெல்லாம் வந்து அவங்களுடைய தளம் இருக்கிறதோ அத்தனையும் தாக்குவாங்க. அந்த சுத்தி நிக்கிற கப்பலையும் தாக்குவாங்க. இவங்க எண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்பால இருந்தா தாக்க முடியாதுன்னு அமெரிக்கா தப்பு கணக்கு போடுறான். அவன் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்குறதுக்கு அவன்கிட்ட வெப்பன்ஸ் இருக்கிறது.
ம்.
பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் நீ போனா கூட எனக்கு தாக்க முடியும்னு அவன் இவன் இவன் தப்பு கணக்கு பண்றான்.
ம்.
நம்ம எண்ணூறு கிலோமீட்டர் நின்றுகிட்டோம்னு சொன்னா அஹ் நம்ம அவனை தாக்க முடியும், அவன் நம்மளை தாக்க முடியாதுன்னு சொல்லி பொய்யா சொல்றாங்க. அது போக வந்து இப்ப எல்லாம் பழைய டெக்னாலஜி, அமெரிக்காவில் நிறைய ஆயுதங்கள் இருக்கிறது.
ம்.
அதுல பழைய டெக்னாலஜில இருக்காங்களே தவிர இவங்க ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஈரானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நவீன டெக்னாலஜி இருக்கிறாங்க.
ஓகே.
அதனால இவ தாக்க மாட்டான் தான் என்னுடைய கணிப்பு. பொதுவாக வந்து அமெரிக்கா வந்து எங்க தாக்குவாங்கன்னு கேட்டா, நமக்கு பதிலடி கொடுக்க முடியாத இடத்துல போய் தாக்குவாங்க.
ம். <laughs> பலவீனமான ஆட்கள்ட்ட பலவீனமான ஆட்கள்ட்ட.
வெனிசுலா, ஈராக்க தாக்குவாங்க.
ஆ,
அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது.
ஆ, ஆ.
ஆப்கானிஸ்தான், ஈராக்ல எல்லாம் சதாம்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அவனை போய் தாக்குவாங்களே தவிர பதிலடி கொடுக்குவான் என்ற இடத்துல வந்து பேக் அடிச்சிருவாங்க. அதனால ஹூத்திகள் பேக் அடி.
இப்ப ஈராக் இப்ப ஈராக் வந்து
ஈராக் வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா தானே இருக்கு இப்ப ஈராக்கு.
ஈ- ஈராக் வந்து இப்ப தேர்தல் நடந்துச்சுல, ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் தேர்தல் நடந்துச்சு.
ஆ, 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 ஆ,
அந்த தேர்தல்ல வந்து ஈரானுக்கு ஆதரவானவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அதை இப்ப ஆட்சிக்கு வந்திருக்கிறது.
ஆ, ஆ,
முதல்ல ஈரானுக்கு ஆதரவானவர்களுடைய ஆட்சி இருக்கல. இப்ப தேர்தல்ல மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஈரானுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் இப்ப அமைஞ்சிருக்குது.
ஆ, ஆ.
அதனாலதான் அமெரிக்காவுடைய படைத்தளம் வந்து ஈராக்லயும் இருந்துச்சு.
ஈராக் காலி பண்ணிட்டு வந்துட்டான்.
ம்.
இந்த ஆட்சி மாற்றம் வந்த உடனே ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஈராக்கில் உள்ள எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு படைத்தளத்தை எல்லாம் சுத்தமா தொடச்சி எறிஞ்சு நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க.
ம். ம். ம்.
என்ன கேட்டா அப்ப ஈராக் ஆட்சி மாறிடுச்சு, நம்மளை தாக்குவாங்க, நம்மளால நம்ம தற்காத்து கொள்ள முடியும்.
ம். ம். ம்.
ஈராக்கில் மட்டும் தளம் இல்லை இப்ப அமெரிக்காவுக்கு.
ம்.
அமெரிக்காவுக்கு எல்லா நாட்டிலையும் தளம் இருக்குது, ஈராக்லையும் இருந்தது. ஈராக்கில் நீண்ட காலம் கையில சதாம் ஹுசேனை காலி பண்ணிட்டு கையில வச்சிருந்தான்ல, அப்படி வச்சிருந்த பெரிய இராணுவ தளத்தை வந்து அப்படியே கை கழுவிட்டு வெளியேறிட்டான் அமெரிக்கா.
ம்.
எதுக்கு வெளியேறிட்டான்னு கேட்டா அது வந்து நமக்கு அப்ப அங்க அங்க வந்து ஈராக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது.
ம். ம். ஓ! சரி.
முதல்ல சிரியா சப்போர்ட்டா இருந்துச்சு, அது இல்லாம போச்சு.
ம்.
இப்ப ஈராக்கு சப்போர்ட்டாக ஈரானுக்கு இருக்கு.
ம்.
அது ஒரு நாடு தான் சப்போர்ட், ஈராக்கு மட்டும்தான் பகிரங்க சப்போர்ட்னு வைங்களேன்.
ம்.
மற்ற நாடுகள்லாம் இப்படி இருக்கிறது. எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன செய்வான்னு கேட்டா, அமெரிக்காவுடைய திட்டம் போர் செய்யறது அறிவிப்பானா, அறிவிச்சுட்டு பின் வாங்கினா கேவலமாயிரும். அதனால என்ன செய்யறான்னு கேட்டா பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. எவ்வளவு கேவலமான பேச்சுவார்த்தைன்னு பாருங்க. தூது மூலமா, துருக்கி மூலமா ஒரு மெசேஜ் அனுப்புறோம் அமெரிக்கா.
ம். ம்.
என்ன மெசேஜ்ன்னா, நாங்க வந்துட்டதுனால ஃபார்மாலிட்டிக்கு ஏதாவது தாக்கிடுறோம், நீங்க பதிலடி ஒண்ணு கொடுக்காதீங்க, ஃபார்மாலிட்டிக்கு நாங்க தாக்கிட்டு போயிடுறோம், ஃபார்மாலிட்டி சின்னதா லேசான ஒரு அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒத்துக்கிறோங்க, பெருஞ்சேதம் இல்லாம பாத்துக்கிறோம், ஆனா மெனக்கெட்டு நாங்க வந்துட்டோம், வந்ததுக்காண்டி ரெண்டு அடி அடிச்சுக்கிறோம், நீங்க திருப்பி அடிக்காதீங்க அப்படின்னு கேட்கறான்.
ம். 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 ம்.
அதுக்கு ஈரான் ஒத்துக்கிறல பகிரங்கமா.
ம். ம்.
தொட்டாலேயே போர் தானே, எங்கள் மீது சிறிய அளவோ பெரிய அளவோ நீ தாக்குதல் ஆரம்பிச்சுட்டாலேயே அது முழு போராகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம்னு சொல்லி பதில் பதில் கொடுத்து விட்டாங்க.
ம்.
அப்ப பின்வாங்கிறதுக்கு சில தந்திரங்களை அது மாதிரி என்ன செய்வான்னு கேட்டா, இப்ப வந்து துருக்கி இந்த மாதிரி நாடுகள்கிட்ட நான் பேசி நீங்க இப்போ போற நிப்பாட்டிக்கிறீங்கன்னு கெஞ்சுற மாதிரி ஆக்கி அவங்க கேட்டுக்கொண்டதுனால நான் போறேன்னு போயிடுவான்.
கண்டிப்பா. ம்.
இப்ப வர தாக்க தாக்க மாட்டாங்க, அடி உழுவும்னா தாக்க மாட்டாங்க, அடி உழுவாட்டி தான் தாக்குவாங்க.
கண்டிப்பா. <laughs> ஆ, ஆ.
இது இருபது நாளா வந்து இந்த மிரட்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ரெண்டு நிமிஷத்துல தாக்கிடலாம் தாக்குறதா இருந்தா, அதனால தாக்க மாட்டான் தான்.
ம். ம்.
ஆனா ஒரு விஷயம், பொதுவாக அந்த போருடைய கணிப்பு பிரகாரம் அமெரிக்கா வந்து தாக்காத அந்த ராணுவ இராணுவத்தினர் ஒரு ராணுவம் செத்தா ஒரு லட்சம் பேர் சாவுற மாதிரி கணக்கெடுப்பாங்க. அப்படி பயப்படக்கூடிய ஒரு கூட்டம்.
ம்.
நமக்கு எந்த சேதமும் வராட்டி தான் போருக்கே போவாங்க. அப்படியான ஒரு நிலை இருக்கும் பொழுது ஈரான்ல அடிச்சா திருப்பி அடி கடுமையா இருக்குங்கிறதுனால செய்ய மாட்டான்.
ம்.
இது பொதுவான ஒரு விஷயம். ஆனா இவன் கிறுக்கன், அதான் பிரச்சனையே. இப்ப ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து கிறுக்கன், அவன் எந்த நேரத்துல எதை வேணாலும் செய்வான்.
ம். <laughs>
அப்படிங்கிறதுனால அவன் தாக்குற முடிவை எடுக்கலாம். பொதுவாக ஒரு ஒரு நாட்டுடைய ஒரு அறி அறிவுள்ள ஆட்சியாளர்கள் அதிபர்களா இருந்தாங்கன்னு சொன்னா அமெரிக்காவுடைய பாலிசி பிரகாரம் யோசிச்சு தான் இறங்குவாங்க. இந்த மாதிரி விஷயத்தை இறங்கி நம்ம பின்னடையக்கூடாது, நமக்கு பிரச்சனையாயிரும், சேதம் வரும்னு சொன்னா ஹூதிகளோட ஒப்பந்தம் பண்ணுவான்னா பாருங்களேன்.
ம்.
சேதம் வரும்னு சொன்னா ஹூதிகளுக்கு ஒப்பந்தம் பண்ணிட்டு நாங்க உனக்கு எனக்கு வேணாம், இஸ்ரேல் நீ வச்சுக்க, நாங்க ஒதுங்கிட்டோம்னு சொல்ற அளவுக்கு வந்தான்னு சொன்னா அவன் எவ்வளவு பெரிய சுய நலத்துவாதின்னு விளங்குறது.
அதான், அதான்.
அந்த பார்வையில பாத்தீங்கன்னா தாக்க மாட்டான் என்பதுதான் கணிப்பு.
ம்.
ஆனால் இதை மீறியும் தாக்குற அளவுக்கு அவன் மண்டை கிறுக்கனா இருக்கான்.
ம்.
அந்த ட்ரம்ப் என்ன வேணாலும் செய்வான். அப்படிங்கிறனால அடி அப்படின்னு சொல்லிவிட்டான்னு சொன்னா பதிலடி வந்து கடுமையா இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்க நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. பதிலடி கடுமையா கொடுக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட நிறைய, அதாவது தண்ணிக்குள்ள ஓ- ஓடக்கூடிய பீரங்கியெல்லாம் இறக்கி காட்டுறாங்க.
கண்டிப்பா.
தண்ணிக்குள்ள பீரங்கி போய் போய் நிற்கிறக்கூடிய, கடலுக்குள்ள நிற்கக்கூடிய பீரங்கி, நீர்மூழ்கியில உள்ள ஏவுகணைகள், இப்படி பல விதமான வெப்பன்ஸுகள் அவங்கள்ட்ட கையில இருக்கிறது.
ம். ம். ம்.
அதனால வந்து அமெரிக்கா வந்து ஈரானை தாக்காது என்பதுதான் இப்படி மிரட்டிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
கடைசியில வந்து ஏதாவது நாடு கோரிக்கை வச்சுங்கிற காரணத்தினால அவனே கோரிக்கை வைக்க சொல்லுவான், என்கிட்ட கொஞ்சம் கோரிக்கை வைங்க, நான் அதை வச்சுட்டு பின்வாங்கி போயிடுறேன் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அமெரிக்கா பேக் அடிச்சிருவான் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
ம். ம்.
அமெரிக்காவுடைய தன்மையை பொறுத்தவரை.
கண்டிப்பா பார்ப்போம்.
அடுத்து கண்டிப்பாக ஈரான் குறித்து தொடர்ச்சியாக நமக்கு பல நேர்காணல் கொடுத்துருக்கீங்க, நீங்களும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி தான் கடந்த முறை தேர்தலில் இது சண்டையிலையும் நடந்தது. நாங்கள் பெருசாக ஒரு அணுசக்தி மையத்தை அழிச்சிட்டோம். நாங்கள் கடைசியில் பார்த்தா அந்த குழிக்குள்ளே போய் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஈரான் மக்கள். அந்த ஒரு பெரிய இதில் எடுத்து ஆமாம் அதான் அதான் அதனால் அணுசக்தி மையத்தெல்லாம் அழிச்சிருந்தா பக்கத்தில் நாலஞ்சு நாடே காலியாகிருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. ஆமாம், அதனால் பல்வேறு விஷயங்கள் ஈரான் குறித்து பொதுவெளியில் உருவாக்கப்படுகின்ற பிம்பம், அமெரிக்க ஊடகங்கள் வெளியிடுகின்ற செய்திகள், பயமுறுத்தல்கள், இதையெல்லாம் எப்படி பார்க்கணும், உண்மையில் நீ என்ன இருக்கிறதுங்கிறத ஆதாரத்துடன் வழமையான உங்களுடைய பாணியில நம்ம Jeeva Today பார்வையாளருக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.